ஹாய் மக்களே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஒரு சூப் தயாரிக்கலாம்ட்டு இருக்கேன். அதாவது முருங்கைக்கீரை சூப்பு. காய்கறி வகைகளில் எல்லா வகையிலும் போடலாம், கீரை வகையிலையும் எல்லா கீரை வகையிலும் நம்ம சூப் போடலாம், தயாரிக்கலாம். இப்போ வந்து நான் எடுத்திருக்க இது வந்து இலை வந்து முருங்கைக்கீரை. அந்த கீரை வந்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் அயன் சத்து எல்லாம் இருக்குது, கால்சியம் அயன் சத்து எல்லாமே இருக்குது. இது வந்து நமக்கு இரத்த சோகை, ஹீமோகுளோபின் குறைபாடு உள்ளவங்க வந்து இந்த சூப்பை அதிகமாக எடுத்துக்கிட்டால் நல்லா அதிகரிக்குங்க. ரத்தம் சுத்திகரிக்கிறது, ரத்தம் பெருகிறது, ஹீமோகுளோபின் அதிகரிக்கிறது எல்லாமே இந்த சூப்பு போட்டு குடிக்கிறதுனால நல்ல நன்மைகள் தரக்கூடிய கீரை தாங்க இந்த முருங்கைக்கீரை. அதுக்கு தேவையான இது வந்து இப்போ நான் பூவோடு தான் எடுத்து வச்சுருக்கேன். இளம் கொழுந்து இலையாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளி, ஜீரகம், நல்ல மிளகு, சின்ன வெங்காயம் இவ்வளவும் போட்டு ஒரு லிட்டர் தண்ணீர் ஊற்றி அதை ஒரு டம்ளர் வர்ற அளவுக்கு வச்சு வடிகட்டி நம்ம இதை குடிக்கணுங்க. இது ஒரு நபருக்கு தான். குடித்தா நமக்கு வந்து அதிக சத்துக்கள் இதில் கிடைக்கும். முருங்கைக்கீரையில் ஏற்கனவே அதிக சத்துக்கள் நிறைந்த இதுதான் இந்த கீரை வந்து. இப்போ நல்ல மிளகெல்லாம் இடித்து இடிவரில் போட்டு இடித்து தயார் பண்ணலாமா? வீடியோக்குள்ளே போகலாமா? Okay, done. இப்போ வந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணலாம். இப்போது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன், ஒரு சொம்பு கூடயும் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து முருங்கைக்கீரை ஆட் பண்ணலாம். அப்புறம் ஒரு சின்ன தக்காளி வச்சுருக்கோம்ல, அது கட் பண்ணது. அப்புறம் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குன ஒரு 10 சின்ன வெங்காயம். நல்ல மிளகு, சீரகம், உப்பு இறக்க போச்சில் கொஞ்சம் போடுவேன். சிறிது உப்பு போட்டு குடித்தா ரொம்ப நல்லது. நல்லா கொதித்து நல்லா வற்றின பிறகு சூப்பு தயாராகி குடிக்கலாம். சத்து நிறைந்த முருங்கைக்கீரை. குறைபாடு உள்ளவங்க இந்த சூப்பை அடிக்கடி நம்ம எடுத்துக்கிட்டு வந்தால் அதிகரிக்கும். அதனால் அந்த குறைபாடு உள்ளவங்க நல்லா அடிக்கடி இந்த வாரத்துக்கு ஒரு 2 தடவையாவது இந்த சூப் போட்டு குடித்தா ரொம்ப நல்லது. இந்த சூப்பில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் போடலாம். இதுவும் ரொம்ப நல்லது தான். இரும்பு சத்து உள்ள தாவரத்தில் உள்ள இலை தான் இதுவும். இதில் ஒரு கொத்து போடலாம்.
சூப்பு நல்லா தயாராகிட்டுருக்கு. இப்போ சூப்புக்கு தேவையான அளவு உப்பு போடலாம். நல்ல சுவையான முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆகிட்டு. ஆனால் நல்லா பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பு மக்களே, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். இப்போ சூப்பை வடிகட்டி குடிக்க தான் செய்யணும். சரி, ஆனால் வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்களும் இதை செய்து, இந்த முறையை செய்து குடிங்க. உடம்புக்கு நல்லது, ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். நல்ல சத்துக்கள் நிறைந்த கீரை தான் முருங்கைக்கீரை. நல்ல மிளகுலேயும் நல்ல சத்து இருக்குது. நல்ல எல்லா மருத்துவ குணம் கொண்டது தான். ஜீரகம், நல்ல மிளகு எல்லாமே, இப்போ கருவேப்பிலை போட்டிருக்கேன்ல, எல்லாமே சத்துக்கள் நிறைந்த இதுதான். நீங்களும் செய்து பார்த்து குடிங்க. அன்பு மக்களே, மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பு சகோதர சகோதரிகளே.